வணக்கம் உறவுகளே. பிரபல குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை இலங்கையை மட்டுமல்ல சர்வதேச அளவில் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்ற சூழ்நிலையில இந்த குற்றச்செயல் சம்பந்தமாக தினமும் புது புது செய்திகள், புதியவர் கைதுகள், புதிய புதிய கைதுகள் என பரபரப்பான சூழல் நிலை வரும் சூழ்நிலையில போலீஸ் பேச்சாளர் ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு காரணமான துப்பாக்கிதாரி பேஸ்புக் மூலம்தான் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஸ்எஸ்பி புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார். ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்றின்ற ஒரு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கிற போதே அவர் அவர் இந்த மாதிரி தெரிவிச்சிருக்கிறார். என்ன மாதிரி என்று சொன்னால், ஃபேஸ்புக்கில் தான் அவரை தொடர்பு கொண்டிருக்கணும், ஃபேஸ்புக் ஊடாகத்தான் தொடர்பு கொண்டிருக்கணும். அது என்ன மாதிரி என்று சொன்னால், உனக்கு வேலை இல்லையா, நீ சும்மா இருக்கிறாயா, கொஞ்சம் வியாபாரம் செய்யலாம் தானே என்ற பேச்சுகளோட அவரோட அணுகித்தனம் இந்த கொலைக்கான ஆட்சேர்ப்பை வந்து பிரதான சூத்திரதாரிகள், அந்த கனேமுல்ல சஞ்சீவை கொலை செய்வதற்கான திட்டம் தீட்டியவர்கள் இப்படித்தான் அந்த கொலையாளியை வந்து ஆட்சேர்ப்பு செய்திருக்கணும். அந்த அணுகுமுறை ஊடாக தொடர்பு கொண்டுதான் கொலையை செய்கிறதுக்கு தயார்படுத்தி அதை வழிப்படுத்தி இருக்கணும். அதுக்கு ஒன்றரை கோடி ரூபா பேரம் பேசப்பட்டதாக எல்லாம் செய்திகள் ஏற்கனவே வந்திருக்கும், அதை நீங்கள் வரைஞ்சிருப்பீங்கள். இப்போ இதே வேளை இப்போ இந்த குற்றங்கள் இலங்கையில் அதிகரிச்சிருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரு அவசர அறிவிப்பொன்றையும் ஜனாதிபதி வெளியிட்டிருக்கிறார். என்ன மாதிரி என்றால், கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் வந்து இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் தான் அல்லது போலீஸ் உறுப்பினர்கள் என்பதை தெளிவாக அடையாளம் கண்டிருக்கிறோம். அவர்களை கைது செய்கிறதுக்கு உடனடியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு ஜனாதிபதியால். ஏன்னு சொன்னால் ஏன்னு சொன்னால் இந்த ஆட்சேர்ப்பு, அதாவது இந்த கனேமுல்ல சஞ்சீவை கொலை செய்கிறதுக்கான கொலையாளியை தெரிவு செய்கிறதுக்கு அவர்கள் இராணுவத்திலிருந்து விலகி ஒரு ஆளைத்தான் தேடி இருக்கணும். அதை உறுதி செய்த பின்னர் தான் அவரோட தொடர்பு கொண்டிருக்கணும் என்ற விடயமும் தற்போது வெளியாகி இருக்கு. அதே வேளை வந்து இந்த கொலைக்கு வந்து நீதிமன்றத்துக்குள்ள துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்த அந்த பெண், அதாவது இசாரா செவந்தி என்ற அந்த பெண் இதுவரையும் கைது செய்யப்படவில்லை. போலீசார் பல்வேறு படைப்பிரிவுகளாக, அதாவது பல்வேறு குழுக்களாக இந்த தேடுதல் நடவடிக்கை, அந்த பெண்ணை கைது செய்வதற்கான தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகினும். அது தொடர்பாக வந்து கொழும்பு குற்றப்பிரிவு சிசிடி என்று சொல்லுகின்ற கொழும்பு குற்றப்பிரிவு வந்து இந்த விசாரணைகளை மும்முரமாக முன்னெடுத்திருக்கிறது. பல குழுக்கள் இந்த தப்பிச் சென்ற பிரதான குற்றவாளியாக கருதப்படுகின்ற அந்த பெண்ணை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளில் அந்த குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டு இருக்குது. அதே போல வந்து அவசர தொலைபேசி எண்களும் வந்து போலீசாரால் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த குறித்த பெண் தொடர்பிலான தகவல்களை தருவதற்கான தொலைபேசி இலக்கங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. டிரெக்டர் கொழும்பு கிரைம் டிவிஷன் அவரால் நேரடியாக தொடர்பு கொள்கின்றார். அதாவது டிரெக்டர் கொழும்பு கிரைம் டிவிஷனை தொடர்பு கொள்வதாக இருந்தால் சைபர் எழுபத்தொன்று எண்பத்தஞ்சு தொண்ணூற்றொன்று எழுநூற்றி இருபத்தி ஏழு, சைபர் எழுபத்தொன்று எண்பத்தஞ்சு தொண்ணூற்றொன்று எழுநூற்றி இருபத்தி ஏழு என்ற இலக்கம் ஊடாக டைரக்டர் கொழும்பு கிரைம் டிவிஷன் அவர்களையும், police inspector Colombo crime division அவரை தொடர்பு கொள்வதற்கு சைபர் எழுபத்தொன்று எண்பத்தஞ்சு தொண்ணூற்றொன்று எழுநூற்றி முப்பத்தஞ்சு police inspector Colombo crime division அவரை தொடர்பு கொள்வதற்கு சைபர் எழுபத்தொன்று எண்பத்தஞ்சு தொண்ணூற்றொன்று எழுநூற்றி முப்பத்தஞ்சு என்ற இலக்கம் ஊடாக தொடர்பு கொண்டு இந்த பெண், அதாவது இசாரா செவ்வந்தி என்ற இந்த பிரதான குற்றவாளி தொடர்பிலான தகவல்களை தெரிவிக்குமாறு கூறியிருக்கணும். அதேவேளை இந்த தகவல்கள் கண்டிப்பாக ரகசியமாக வைக்கப்படும் என்றும் அவர்களுக்கு வெகுமதியாக வெகுமதிகள் வழங்கப்படும் என்றும், ஒரு பெரிய பணத்தொகை வந்து இந்த தகவல் தாரவருக்கு, அதாவது அந்த பெண்ணை கைது செய்யக்கூடிய வகையிலான தகவல்கள் தாரவைக்கு வந்து பெறுமதியான பணம் வழங்கப்படும் என்று சொல்லியும் போலீஸ் வந்து தெரிவிச்சிருக்கு. அதே போல் ரகசியமாகவும் அந்த தகவல் தா தருபவர் தொடர்பிலான தகவல்கள் ரகசியம் பேணப்படும் என்றும் போலீசார் உறுதியளிச்சிருக்கணும். இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருக்கணும். இந்த கனேமுல்ல சஞ்சீவ என்ற கொலை தொடர்பில் வந்து இரண்டு சந்தேக நபர்களை வந்து போலீசார் கைது செய்திருக்கணும். அதில் ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தால் இந்த இசாரா செவந்தி என்றவாட தாயும் சகோதரனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இசாரா செவந்தி தேடப்பட்டு வரும் குற்றவாளியாக இருக்கிறார், அதுவும் பிரதான குற்றவாளி. இசாரா செவந்தியினுடைய தாயும் சகோதரனும் கொழும்பு கிரைம் டிவிஷனால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வச்சு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரினம். கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைத்தமை மற்றும் குற்றத்திற்கு உதவிய குற்றச்சாட்டு அவர்கள் மேல குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் இவர்கள் இருவருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். தினமும் வந்து கைது சம்பவங்கள், இந்த கொலை சம்பவம் தொடர்பிலான கைது சம்பவங்கள் அதிகரித்து கொண்டு தான் போகுது. இதுவரைக்கும் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். அதில் குறிப்பாக துப்பாக்கியை மறைச்சி வச்சிருந்து தாக்குதல் நடத்துவதற்கு முதல் நாள் அந்த துப்பாக்கிகளை வழங்கிய சந்தேகவர்கள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் அந்த பிரதான குற்றவாளி என்று சொல்லக்கூடிய நீதிமன்றத்துக்குள்ளே கொண்டு போய் துப்பாக்கியை கொடுத்த, அந்த சட்ட புத்தகத்துக்குள்ளே வச்சு துப்பாக்கியை கொடுத்த இசாரா செவ்வந்தி வந்து இந்த இதுவரைக்கும் கைது செய்யப்படலை. அவ தலைமறைவாக இருக்கிறார். ஆனால் அதே போல் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். மிக வேகமான ஒரு விசாரணைகளும் மிக வேகமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருது. அதே போல் எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்துக்குள்ள எதிர்வினையாற்ற தொடங்கி இருக்கணும். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் நாமல் ராஜபக்ச அவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னால், நாட்டின் பாதுகாப்பு வந்து அச்சுறுத்தலாக இருக்குது, அச்சுறுத்தல் என்று ஜனாதிபதி சொல்கிறார். ஆனால் எல்லா எல்லாத்தையும் செய்து போட்டு ஒரு அவர்கள் தங்களுடைய அரசியல் மேடையில், அதாவது என்பிபி அரசாங்கம் தங்களுடைய அரசியல் மேடையில் இருந்தவர்களை போலீஸில் வந்து அதிகாரமிக்க பதவிகளில் இருத்தி போட்டு இந்த குற்றங்களை தடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருப்பதாகவும், அதேபோல் இந்த குற்றங்கள் எல்லாம் நடந்த பிறகு அதை தங்கள் மீது, ராஜபக்சாக்கள் மீது அந்த குற்றங்களை சுமத்துவதாகவும் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். பெரும்பான்மையான ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்குது. அப்போ இந்த அரசாங்கம் தான் தேசிய பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே போல் என்பிபி அரசாங்கம், அதாவது அனுர அரசு வந்து இந்த தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற விஷயங்களை மறுத்திருக்குது. இது வந்து பாதாள உலக குழுக்களிடையிலான மோதல், இதற்கும் தேசிய பாதுகாப்புக்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை. இது வந்து குழுக்களுக்கு இடையிலான மோதல்ல தான் இந்த கொலைகள் நடக்குது என்று சொல்லியும், இந்த கொலைகளால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை, அது பாதுகாப்போட தான் இருக்கு, தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தான் இருக்குன்னு சொல்லி என்பிபி அரசாங்கம் சொல்லியிருக்குது. இதெல்லாம் அப்படியே இருக்க, குறிப்பாக சொல்ல போனால் இந்த இந்த மாதிரியான தாக்குதல்கள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போது இருக்கிற, அதுவும் இப்போது இருக்கின்ற இலங்கை என்ற நிலைமையில் அந்நிய செலாவணி என்பது சுற்றுலாத்துறையினூடாக மட்டும்தான் இங்கே வந்து கொண்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வாறான துப்பாக்கி சூடுகள் சுற்றுலாத்துறையை பெரிதும் பாதிக்கும் என்ற கருத்தும் வலுவாக எழுந்திருக்குது. இது அரசாங்கத்துக்கும் தெரியும். இந்த கொலைகள் வந்து சுற்றுலா வருகின்றவர்களிடையே ஒரு பயபீதியை ஏற்படுத்தினால், அதுவும் நீதிமன்றத்துக்குள்ள ஒரு உயர் பாதுகாப்பு மிக்க ஒரு நீதிமன்றத்துக்குள்ளேயே ஒரு கொலை சம்பவம் நடந்ததுன்னு சொன்னால் அந்த நாட்டில் எவ்வளோ எப்படி பாதுகாப்பு இருக்கும், தாங்கள் இந்த நாட்டுக்கு போகலாமா, சுற்றுலா போகலாமா என்கிற சிந்தனையை வந்து சுற்றுலா சுற்றுலாவிகள் வந்து மேற்கொ எடுப்பினம். ஏன்னு சொன்னால் இலங்கைன்ற பொருளாதாரம் இப்போ சுற்றுலாத்துறையை மட்டும்தான் நம்பி இருக்குன்னு சொல்லலாம். உண்மையிலேயே வந்து இந்த குற்ற கும்பல்கள் இரும்பு கரங்கொண்டு அடக்கணும், இரும்பு கரங்கொண்டு அடக்கினா மட்டும்தான் இந்த குற்ற கும்பல்களுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியும். அது குறிப்பாக வடக்குலையும் சரி தெற்குலையும் சரி இந்த குற்ற கும்பல்கள் தொடர்பில் அது எவ்விதமானதாக இருந்தாலும் இந்த குற்ற கும்பல்கள் தொடர்பில் ஒரு இரும்பு கரங்கொண்டு தான் அவர்களை அடக்க வேண்டும். அவரை அடக்கினா மட்டும்தான் இந்த நாட்டில் சாதாரண மக்கள் பயமில்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதுதான் சுற்றுலாத்துறையை சுற்றுலாத்துறைக்கும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் பெரிதும் வழிவகுக்கும். இடங்களை அபிவிருத்தி செய்வதால் மட்டும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியாது. இவ்வாறான கொலைகளை வந்து தடுத்து ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலையை இந்த நாட்டில் ஏற்படுத்தினால்தான் இந்த சுற்றுலாத்துறை மேம்படும். இதை அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்தி இந்த விடயங்களில் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய இந்த குற்றச் செயல்களை விரைவாக கட்டுப்படுத்தணும். அது அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே ஒரு பத்து பேருக்கு மேலே துப்பாக்கி பிரயோகத்தால் கொல்லப்பட்டிருக்கணும். அதே போல் இந்த துப்பாக்கி பிரயோகங்களுக்கு பின்னால் இராணுவத்தினர், அதாவது இலங்கை இராணுவத்தினர் இருப்பதாக, அதாவது சொல்லப்போனால் தப்பியோடிய அல்லது இராணுவம் போலீசார் இருப்பதாக, இராணுவத்தினர் இருப்பதாக இலங்கையின் ஜனாதிபதியே தெரிவிச்சிருக்கிறார். அது தப்பியோடிய இராணுவமாக இருக்கலாம் அல்லது சேவையில் இருப்பவர்களாக இருக்கலாம். ஏனென்றால் அண்மையில் மன்னாரில் நடந்த கொலை சம்பவத்தின் பின்னல பின்னால் கூட அந்த கொலை சூத்திரதாரிகள் அல்லது கொலை கொலைகாரர்கள், அந்த பிரதான சந்தேக நபர்கள் இருவருமே வந்து இராணுவத்தில் சேவையாற்றி கொண்டிருப்பவர்கள். ஜனாதிபதியே தெரிவிச்சிருக்கிறார், இந்த நாட்டின் இராணுவத்தின் இராணுவம் இராணுவம் இந்த மாதிரியான கொலைகளுக்கு பயன்படுத்தப்படுவதாக முப்படைகளின் தளபதி, பாதுகாப்பு அமைச்சர் என்கின்ற அதிகாரங்களை வைத்திருக்கக்கூடிய ஜனாதிபதி இந்த விடயங்களில் கூடிய கவனம் செலுத்தி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான குற்ற கும்பல்கள செயற்பாடை அடியோட அழிக்கணும்ன்றதுதான் சாதாரண பொதுமக்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். உண்மையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லி இருக்கிறார், இந்த மாதிரியான குற்ற கும்பல் பாதாள உலக குழுக்கள் விரைவில் முற்றுமுழுதாக இல்லாதொழிக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். பரபரப்பான இந்த சூழல் சூழல்கள் தொடர்பிலான செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுவீங்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.